பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ வந்து நம்ம வந்து தாளபாளையத்தில் பாக்குத்தோப்புக்குள்ள அண்ணன் தோட்டத்தில் இருக்கிறோம். அண்ணனையும் அறிமுகப்படுத்த சொல்லுவாங்க. உங்க பேர் அறிமுகம்.
அண்ணா நான் வணக்கங்க. நான் தாளபாளையம் ச சந்திரசேகரங்க என்னுடைய நேமு.
வணக்கம். சரி
நான் பாக்கு ஒரு ஆறு ஏக்கரை போட்டிருக்கிறோம்.
ஆனால் இப்போ இதுக்கு வந்து நம்ம மருந்து எப்போ கொடுத்தோங்கன்னா
இது கருணை மாட்டு நோம்பு எண்ணெய் கொடுத்தேங்க. மாட்டு நோம்பு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு வந்தோம்.
மாட்டினோம் நான் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
வாங்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணோங்க. ஸ்ப்ரே பண்ணதில் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் பார்த்தா நல்லா இருந்தது. ஒன் வீக் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்தது.
ம் நல்லா இருந்தது.
அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மறுக்கா மாப்பூச்சி அட்டாக் ஆகிருக்குது.
அட்டாக்.
ஆமாம்,
அதுக்கு பின்னாடி இடையில ஒரு சமாச்சாரம் நடந்திருக்கு.
நடந்திருக்குது.
அது என்ன நடந்துச்சுங்கன்னா அதான் சொல்லுங்க.
ஆமாம், அதாங்க. அது வந்து என்னென்னா, இந்த நான் நேந்திரம் உள்ள ஊடு பயிராக பண்ணிருக்கிறேங்க.
ஒரு வேற
அந்த ஊடு பயிரில் வந்து வண்டு தாக்கல் அதிகமாக.
ரசாயனத்தை ஸ்ப்ரே பண்ணிட்டோம்.
ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறமா எப்ப மறுபடியும் உங்களுக்கு மாவு பூச்சி தாக்க ஆரம்பிச்சு?
அதான் மாப்பூச்சி பார்த்தீங்கன்னா அதான் நான் இப்போ இன்றைக்கி கருநாள்லேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் தான் ஆகுது.
ம் நல்லா இருக்கு.
முப்பது நாள் டென் டேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நானும் கேர்ஃபுல்லாக பார்க்காம விட்டு கரெக்டாக பார்க்காம மட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தாக்க பயங்கரமாக தாக்க ஆரம்பிச்சிருச்சு.
பயங்கரமா தாக்க ஆரம்பிச்சு குருத்து பகுதி ஃபுல்லாவே தாக்குது, இலைகளை விரியவே விடல.
நல்லா ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக தாக்க ஆரம்பிச்சிருச்சு. வெறி வெறி விடல வெறி விடல.
ஆஹ் இந்த பாக்கை பொறுத்த அளவுக்கு ரொம்ப கவனமா கையாளணும். இங்க வந்து பயோல பண்ணும்போது நம்மளுக்கு நல்லதை செய்யற பூச்சிகள் வந்து நிறைய இருந்துச்சு. வெற்றிச்சீலியம் கொடுக்கும்போது அந்த வெற்றிச்சீலியம் லக்கானியும் போய் அந்த மாவு பூச்சியை கொல்லுச்சு. அடுத்து நல்லது செய்யக்கூடிய பூச்சிகளும் அந்த மாவு பூச்சியை தாக்குச்சு. ரெண்டு முனையில தாக்குதலை நடத்தி அதை வளர விடாம கட்டுக்குள்ள கொண்டு வந்துருச்சு. அண்ணன் சொன்ன மாதிரி பத்து நாள் பார்த்தப்போ நல்லா கட்டுக்குள்ள கொண்டு வந்துருச்சு அப்படின்னு அண்ணனே சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா அண்ணன் என்ன பண்ணாருன்னா தெரியாதனமா கெமிக்கல் அடிச்சிட்டாரு. போது இங்க என்ன நடந்தது அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கிற நல்லது செய்யற பூச்சிகளும் இறந்துருச்சு, நம்ம வெற்றிசீலியம் லக்கானியும் செயலிழந்து போயிருச்சு. அப்படி போகும்போது எதிராளிகள் வந்து வீரியம் ஆயிட்டாங்க. எதது மாவு பூச்சிகளும் வெள்ளை ஈக்களும் அதிகமா வீரியமாகி தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கட்டுக்கடங்காம தாக்குதலை நடத்துறாங்க. ஏன்னா இங்க ரெண்டுமே இல்லை, நம்ம கொடுத்த வெற்றிசீலியம் லக்கானியும் இறந்துருச்சு, நல்லது செய்யக்கூடிய பூச்சிகளும் இறந்ததுனால அண்ணன் கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாரு. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, பேசி வெட் பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லியும் மெட்டாரைசியம் பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லியும் கலந்து இதை ஃபுல்லா தெளிக்க சொல்லியிருக்கிறோம். அடுத்து நம்ம வந்து இங்க என்ன பண்றோம் அப்படின்னா, தெளிச்சதுக்கு அப்புறமா நல்லது செய்யற பூச்சிகளை உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து தோட்டக்கலைத்துறை அணுகி ஒட்டுண்ணிகளை இங்க பறக்க விட்டு நல்லது செய்யறத அதிகப்படுத்தணும். ஏன் முதல்லயே ஒட்டுண்ணி விட வேண்டாம் அப்படிங்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பேசி வெட்டியும் மெட்டாரைசியத்தையும் கொடுத்து இந்த எண்ணிக்கையை குறைக்கணும். எதற்காக குறைக்கணும் அப்படின்னா, எதிராளிகள் ஒரு நூறு பேர் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம சண்டை போடுறதுக்கு ஒரு நூற்றி பத்து பேர் நூற்றி இருபது பேர் போனால் தான் அந்த நூறு பேர்த்த அடித்து கொல்ல முடியும். அதுக்காகத்தான் இந்த ஒட்டுண்ணிகளும் அப்படித்தான், எதிராளிகள் மாதிரி தான். அந்த பூச்சியினுடைய எண்ணிக்கை அதிகமாகவும் நம்ம கொடுக்கிற ஒட்டுண்ணிகள் அளவுக்கு அதிகமாக இருந்தால் தான் அதை போய் சாப்பிட்டு கட்டுக்குள்ளே கொண்டு வரும். அதுக்காகத்தான் நம்ம பேசிவெட் மெட்டாரைசியத்தை கொடுத்து இந்த பூச்சிகளுடைய எண்ணிக்கையை குறைச்சி அதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒட்டுண்ணிகளை விட்டோம் அப்படின்னா அது வந்து கட்டுக்குள்ளேயே வச்சுட்டு நீண்ட நாளைக்கு பூச்சிகள் வராமல் இங்கே பார்த்துக்கும். ஆனால் உங்களுதுல பார்த்தோம் அப்படின்னா இது ஒன்று தான் கம்ப்ளைண்ட், மற்றபடிக்கு எல்லா பாக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. பாக்குக்கு ஒரு சிம்பிளாக என்னென்ன பண்ணணுங்கன்னா நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
நான் ஒன்றும் இல்லைங்கண்ணா, இது வந்து நிழல் இருக்கிற மாதிரி வந்து வாழை வச்சுருக்கிறோம்.
வாழை வச்சுருக்கீங்க.
ரெண்டாவது வந்து கீழே வந்து சொட்டு நீரும் கொடுத்துருக்குறோம்.
ம் போட்டுருக்கீங்க.
ஸ்ப்ரிங்க்லரும் வந்து கூலிங் வேணுங்கிறக்காக ஸ்ப்ரிங்க்லர் எல்லாமே ஏகமாக போட்டிருக்கிறோம்.
குப்பை எவ்வளோ கொடுப்பீங்க?
குப்பை வந்து தொழு உரம் வந்து நாங்கள் வந்து இப்போ இதோட ரெண்டாவது கொடுத்தாச்சு. ஒன் இயரில் ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நடுவும் போதே ஒரு சட்டி ஒரு சட்டி தடவை கொடுத்தாச்சு.
எவ்வளோ கொடுப்பீங்க? ஒன் இயரில் எவ்வளோ கொடுப்பீங்க? சட்டி
மறுபடியும் ரெண்டாவது தடவை ஒரு தடவை கொடுத்துட்டோம். முடிஞ்ச மிளகு வாழை இருக்குது, வாழை வாழை இருக்குது, வாழை இருக்குது.
நிழலுக்கு வந்து ஸ்ப்ரிங்க்லரு, சொட்டு நீர், குப்பை, வாழை மேலே, இதெல்லாம் மிக முக்கியமாக கவனம் எடுத்து பண்ணுறீங்க.
சொட்டு நீர், நிழல், வா நிழல் நிழல் நிழல். ஆமாம், எல்லாமே எல்லாமே கவனம் எடுத்து பண்ணிட்டு பண்ணுறோம். அப்படி பண்ணி இப்படி வந்துருச்சுங்கிறத ஒரு அது ரைட்டு, அது ரைட்டு, அது ரைட்டு, அது ரைட்டு, ரைட்டு.
கண்டிப்பாக நான் இதை கட்டுப்படுத்திக்கலாம், இதை கட்டுப்படுத்திக்கலாம். பார்க்கும்போதே தெரியுது உங்களுக்கு சிலந்தி கூடலாம் நிறைய இருக்குது, சிலந்திகள்லாம் நல்லா இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
நல்லதை செய்யறது காடு கெமிக்கல் பயன்படுத்தலை, கெமிக்கல் பயன்படுத்தா பயன்படுத்த
கெமிக்கல் கெமிக்கலே பயன்படுத்த கிடையாது உள்ளே. இப்போன்னு இல்லைங்க, பார்க்கறதுக்கு முன்னாடி தான் தொழு உரம் அதிகமாக போடுவோம் நாங்கள். எப்போ அதிகமாக போட்டு கொண்டு வருவோம்.
அதிகமாக போடுவீங்க. எத்தனை டிராக்டர் வரலும் போடுவீங்க?
ஏக்கரை பன்னெண்டு டிராக்டர் வரைக்கும் போடுவோம், பன்னெண்டு டிராக்டர் போடுவோம்.
ஒரு சில இடங்கள்ல நீங்கள் மாவு பூச்சி பார்த்தீங்க அப்படின்னா பேசி வெட்டு பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லியும், மெட்டாரீசியம் பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லியும் கலந்து ஒரு நூறு கிராம் சர்க்கரையை கலந்து அடிப்பகுதி மேல் பகுதி எல்லா இடங்களும் நனைச்சு விடணும். பத்து டேங்க் வருது அப்படின்னா இன்னொரு அஞ்சு டேங்க் சேர்த்தி அடிச்சு விடுங்க. சாயந்தர நேரமாக அடிச்சு விடுங்க. அடிச்சு விட்டுட்டு இந்த பூச்சிகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் போய் தோட்டக்கலைத்துறையை அணுகுனீங்க அப்படின்னா அங்கே ஒட்டுண்ணி தருவாங்க. கோபியாக இருந்தால் கோபியில் தருவாங்க, பவானினா பவானி, ஒவ்வொரு மாவட்ட தலைநகரனுடைய வேளாண்மை துறையில கண்டிப்பா இருக்கும். அங்க போய் வாங்கிட்டு வந்து இந்த ஒட்டுண்ணிகளை காட்டு ஃபுல்லா பரப்பி விட்டீங்க அப்படின்னா இந்த பூச்சியை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். தயவு செய்து இதை அஜாக்கிரதையா நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா பார்க்க கொண்டு வர முடியாது. ஒவ்வொரு இலையிலையும் பயங்கரமா தாக்குதலை நடத்தி உங்க பாக்கையே முடிச்சு போடும். பாக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு இலை தான் இருக்கும். ஆறு இலைகளும் ஒவ்வொரு விரல்கள் மாதிரி தான். அந்த விரல்கள் மாதிரி காப்பாத்தினா தான் அந்த பாக்கை கொண்டு வர முடியும். பாக்குக்கு கெமிக்கல் அதிகமா பயன்படுத்தாதீர்கள், பயோவில் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முறைகளை கடைபிடிச்சு பாக்குல ஒரு நல்ல வருமானத்தை எடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி. நன்றிங்கண்ணா.